அதாவது எந்த மதமோ எந்த இனமோ அது முக்கியம் அல்ல, ஒரு இறைவன் ஒரு நம்பிக்கை வந்து அவர்கிட்ட ஒரு ஈடுபாடு வந்தா அதுதானே முக்கியம். ராபர்ட் கிளைவ் ஆற்காடு போகும்பொழுது பெருமாள் வந்து இருக்கும் பொழுது விசிறின்னு இருந்தாரா ரெண்டு பேர் பெருமாளுக்கு. அப்ப அவர் கேட்டார், அது ஒரு ஐடல் தானே, அது சுவாமியோட மூர்த்தி தானே, அதுக்கு வேர்க்குமா விசிறீங்களே அப்படின்ன பொழுது அந்த அர்ச்சகர் சுவாமிக்கு ஒரு இந்த துண்டின மேல் துண்டினால் முகத்தை துடைத்து கொண்டு வந்து காட்டினாராம். காட்டினா அதுல அப்படியே வேர்வை துளிகள், நம்மள மாதிரி வேர்வை இல்லை, பன்னீரும் புனுகும் பரிமள வாசனையோட பெருமாளுடைய அந்த ஈர ஆன அந்த துணியை காட்டின பிறகு அவருடைய பக்தி இன்னும் பல மடங்கு அதிகமா போச்சாம். அடிக்கடி அவர் காஞ்சி வரதரை வந்து பார்க்க வந்தாராம். இதெல்லாம் வந்து வரலாற்றுல மறைக்கப்பட்டு விட்டதே தவிர அந்த கோவில் விஷயம்னு கேட்கிற பொழுது எத்தனை ஆச்சரியமான விஷயம்.